Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் காட்டியில் இன்றைக்கி வந்து குரோதி வருடம் தை மாதம் வெள்ளிக்கிழமை 31/1/2025. சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்களும் 12 விதமான திசைகளும் 12 விதமான கலர்களும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் ஜெயிக்கணும், மேலும் மேலும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அதிர்ஷ்டத்தினுடைய அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நீங்கள் பேஸ் பண்ணி தான் நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நம்ம ஜெயிக்க முடியும். கண்டிப்பாக நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சரிங்க. அதே மாதிரி நம்ம கலர் சூஸ் பண்ணுற கலருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அது போக நம்முடைய திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன்னா ஒருத்தவங்களுடைய வீடாகட்டும், வீடு வாஸ்து பிரகாரம் தான் நம்ம கட்டுவோம். ஏன்னா அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய மொபைல் நம்பர் ஆகட்டும், ஒரு வாகனத்தோட நம்பர் ஆகட்டும், நமக்கு சூட்டபுளான நம்பர் தான் நம்ம வாங்குவோம். அதே மாதிரி நம்ம போடுற ட்ரெஸ் ஆகட்டும், நம்ம போடுற ட்ரெஸ்ஸினுடைய கலர் தான் நமக்கு மிகப்பெரிய மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ எப்படி நம்ம அரசியல்வாதிகளுக்கு வெள்ளை கலருங்கும் போது வக்கீலுக்கு கருப்பு கலரு, போலீஸுக்கு கருப்பு கலருங்கிற மாதிரி ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி மேன்மையான கலர் அப்படிங்கிறது நமக்கும் ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கணும். அந்த கலர் தான் நமக்கு இங்கே மேட்ச் ஆகும். சரிங்களா? ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்துக்களோட பொறுத்த வரைக்கும், பொதுவாக இந்த நம்ம இந்தியனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கலாச்சாரங்களை பேஸ் பண்ணி, அதாவது ஒவ்வொரு இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்திருக்கிறோம். சரிங்களா? அது மட்டும் முடியாது, இது இந்த மாதிரி ஜோதிடம் இயலுங்கிறது நமக்கு இங்கே மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. உலகம் பூராமே ஜூடோ சயின்ஸ் அப்படிங்கிற பேரில் நமக்கு நிறைய இடத்துல இருந்திருக்கு, இல்லாததெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அது வகையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான ராசி இருக்குது. அதில் நீங்கள் இந்த 12 ராசிக்குள்ளே தான் ஏதோ ஒரு நம்பரில் நீங்கள் ஏதோ ஒரு ராசியில் வர போகிறீங்க கண்டிப்பாக. அது மாதிரி நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த 3 நட்சத்திரத்தில் 9 பாதங்கள் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும். அது போக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிநாதன் இருப்பாங்க. அந்த வகையில் செவ்வாய், அதாவது மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய், அதே மாதிரி வந்து இடபத்துடைய ராசி அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி மிதுனத்தினுடைய அதிபதி வந்து புதன், அதே மாதிரி வந்து கடகத்தினுடைய அதிபதி வந்து சந்திரன், அதே மாதிரி சிம்மத்துடைய அதிபதி வந்து உங்களுக்கு சூரியன், அதே மாதிரி கன்னியினுடைய அதிபதி வந்து உங்களுக்கு புதன். அதே தான் இங்கேயும் வந்து நமக்கு துலாமுடைய அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி விருச்சகத்தினுடைய அதிபதி செவ்வாய், தனுசனுடைய அதிபதி குரு, அதே மாதிரி வந்து மகரத்தினுடைய அதிபதி வந்து சனி, கும்பத்துடைய அதிபதி வந்து சனி, அதே மாதிரி மீனத்தினுடைய அதிபதி வந்து குரு. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு ராசிநாதன்களை பொறுத்து பேஸாக வச்சு தான் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் நம்ம இதை எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறோம். அதாவது நம்ம வந்து எப்பயுமே வந்து சந்திரன் இருக்கார் இல்லையா, சந்திரனுடைய சுழற்சியை வச்சு தான் ஒவ்வொரு நாளும் ராசி பலன்கள் கணிக்கப்படுது. அதே மாதிரி தான் நம்மளும் அதே அடிப்படையை வச்சு தான் ஒவ்வொரு ராசி பலனும் நம்ம கணிச்சு கொண்டு வரோம். இது மாதாந்திர ராசியாகட்டும், அது போக நம்ம வருடாந்திர பலனாகட்டும், இதெல்லாம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சந்திரனை பேஸாக வச்சு தான் இதில் வருது. இங்கே இருக்கிற கிரகங்கள் எல்லாமே சந்திரனை பேஸாக வச்சு, சந்திரனை எப்படி சொல்கிறதோ அதை பேஸாக வச்சு தான் இங்கே கொண்டு வராங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் முயற்சி பண்ணி நாளைக்கு உங்களுடைய ராசிங்கிற நம்பர் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் வந்து நீலம், ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3 8.
சரிங்களா? உங்களுக்கு 3 8 மேன்மையான ஒரு நம்பராக இருக்கும். மேன்மையான கலருங்கிறது உங்களுக்கு நீலம், அனுகூலமான திசைங்கிறது தெற்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள். அது போக உங்களுக்கு ராசியான கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 6.
பாப்பாவுக்கு புரோட்டா தான் வேணும்.
சரிங்களா? இதில் வந்து இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப சொல்கிறேன், 7 6ங்கிறது உங்களுடைய ராசியான நம்பர், அனுகூலமான திசை வடமேற்கு, அதே மாதிரி ராசியான கலர்னா மஞ்சள். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு துலாம் மிதுனம், சாரி மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான கலர் வந்து சாம்பல், ராசியான எண் வந்து 5 6. சரிங்களா? இது எதுக்காக கொடுக்குறேன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு lottery பேஸ் பண்ணி நீங்கள் ஆடுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 3 அப்படிங்கிறது நீங்கள் இதை தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய இருக்குது. உங்களுக்கு எதில் வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லை சீட்டு வாங்கினா வாங்கிக்கலாம், இல்லை உங்களுடைய ராசியான நம்பர் வச்சு ஏதாவது நம்பர் வாங்குறதா வாங்கலாம், மொபைல் நம்பர் வாங்கலாம், எது வேணாலும் வாங்கிக்கலாம். புரியுதுங்களா நம்ம சொல்கிறது? ஏன்னா இதுதான் உங்களுடைய ராசியான நம்பர். இன்றைக்கி நீங்கள் திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவீங்க, இந்த நம்பர் உங்களுக்கு ராசியான நம்பராக இருக்கணும் அப்படின்னு போட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு சும்மா சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய ஒரு கடல். அதெல்லாம் நம்மளால் ஒரு சின்ன ஒரு ஃபார்ட்டு கூட கிடையாது. சரிங்களா? அது அந்தளவுக்கு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இன்னும் ரொம்ப ஆழமாக போயிட்டே இருக்குது. ஏன்னா அது வந்து பூர்வ ஜென்ம பலன்களும் சரி, அது போக நீங்கள் இப்போ அதில் உங்களுக்கு நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அது புரியுங்கன்னா புரியாது. சரிங்களா? அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து நமக்கு
பண்ணலன்னா அப்புறம் ஆரி அங்க போட்டுக்குவேன்.
கடகத்துக்கு வந்து ராசியான நிறம் அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, அதே மாதிரி ராசியான கலர் அப்படின்னா அடர்ஸ் நீலம், ராசியான நம்பர் வந்து 8 9. சரிங்க. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து அஞ்சாவது ராசி. சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு, ராசியான நம்பர் வந்து 7 3 7 3. சரிங்களா? அடுத்தது வந்து கன்னி. கன்னி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது ராசியாக வருது. ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான கலர் நீலம், ராசியான நம்பர் வந்து 4 2.
கரெக்டா கூட காசு இல்லையே சேமிப்பு முடியாதேன்னு நினைச்சிட்டு
சரிங்களா? கன்னிக்கு. அதே மாதிரி துலாமுக்கு பார்த்தீங்கன்னா துலாமுக்கு வந்து நமக்கு
இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்.
அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் கருஞ்சிவப்பு, ராசியான எண் 1 9 1 9 கருஞ்சிவப்பு, அது போக நமக்கு கிழக்கு.
கம்மி இருக்கும்ல.
ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ராசியான நம்பர் தெற்கு, ராசியான நிறம் வந்து வந்து ஊதா, அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நம்பர் 8 3.
போடல.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ராசி தனுசு. தனுசுக்கு வந்து நமக்கு ராசியான அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியான நிறம் வெள்ளை, ராசியான நம்பர் 1 6.
ஓகேங்களா? இதில் வந்து மறுபடியும் சொல்கிறேன், 9வது ராசி வந்து வடகிழக்கு, ராசி நிறம் வெள்ளை, உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து உங்களுக்கு 1 6. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகரம். மகரம் வந்து 10வது ராசி. 10வது ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான கலர் வந்து வெளிர் மஞ்சள், ராசியான நம்பர் 7 1. அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11வது ராசி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான கலர் இளம் மஞ்சள், ராசியான நம்பர் 9 4. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ராசியான கலர், ராசி அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து வெளிர் நீலம், ராசியான நம்பர் 3 4. சரிங்களா? இப்போ வந்து 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நீங்கள் அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. ஏன்னா இது எடுக்கிறதுக்கு நிறைய நம்ம பேஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தா தான் இதை எடுக்கவே முடியும். இதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன மாதிரியான கலர்கள் சூட் ஆகும், என்னென்ன மாதிரியான நம்பர்கள் வருதுங்கிறது இது எடுக்கிறதே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை. நீங்கள் உண்மையாலுமே வந்து நீங்கள் அதை ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கே பேஸாக இருக்குது, அதை பேஸாக வச்சு இதுக்கு என்னென்ன பலன்கள். இப்போ வந்து சந்திரன் இங்கே நிற்கிறாருன்னு வைங்களேன், இல்லை இங்கே நிற்கிறாருன்னு வைங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி மீனத்துக்கு என்ன வரும், அதே மாதிரி கும்பத்துக்கு என்ன வரும், சிம்மத்துக்கு என்ன வரும், கன்னிக்கு என்ன வரும், அதை கணக்கு வச்சு தான் நம்ம எப்பயும் கொண்டு வரோம். அது மாதிரி கொண்டு வரும்போது நமக்கு கண்டிப்பாக அதிகமாக டைம் எடுக்கும். அந்த டைம் தான் நமக்கு இங்கே சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய ராசி நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது இல்லாமல் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா ராசிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ராசி, அது போக நம்முடைய ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய இன்றியமையாத ஒரு விஷயம். ஏன்னா அதுதான் உங்களுடைய முகபாவத்தை சொல்லும், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லும், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை என்னங்கிறத சொல்லும். ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்துட்டோம்னா அவங்களுடைய குடும்ப வரலாறு, அவங்க தாத்தா பாட்டி எல்லாத்தையுமே கரைச்சி எடுத்துடலாம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? நீங்கள் பிறக்கிற டைமு அந்த லக்கணத்தை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ராசி, உங்களுடைய குடும்பம், நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எப்படி இருக்கீங்க, எல்லாத்தையுமே டோட்டலாக சொல்லும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. கண்டிப்பாக ஜாதகங்கிறது 100% உண்மை. இது வந்து 100% உண்மையான ஒரு விஷயம். நல்லா கவனமாக பார்த்துங்க. சரிங்களா? முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க.